வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் அருள்மிகு நடராஜர் பதிகம் பாடலை நம்ம கற்றுக்கலாம். இது வந்து பிரதோஷ தின பாடலுங்க. சிவபெருமான் முன்னாடி அமர்ந்து நம்ம பாடல்களை பாட வேண்டும். இது முக்கியமான பாடல், இது சக்தி வாய்ந்த பாடலும் கூட. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அருள்மிகு நடராஜர் பதிகம், நடராஜ பெருமானுடைய பாடல் தான் நம்ம இப்போ பாட போகிறோம். அதாவது பிரதோஷ புத்தகம் இருந்ததுன்னா அந்த புக்கை எடுத்து வச்சுக்கோங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க. அப்படி புக்கு இல்லாதவங்க வந்து நோட் புக்கில் எழுதி வச்சுட்டு இந்த பாடலை பாடலாம். ஒவ்வொரு பிரதோஷத்தன்னைக்கும் நம்ம கோவிலில் பாடலாம், வீட்டில் பாடலாம். பெரியவர்கள் முதல் சிறியவர் வரை வந்து இந்த பாடலை பாடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ராகமும் ஈஸி, பாடல் வரிகளும் ஈஸி. நம்ம பாட பாட நமக்கு இந்த வரிகள்லாம் மனசுலேயே பதியும் மற்றும் வந்து ராகம் வந்து நமக்கு ஈஸியாக தெரிய வரும். சரி வாங்க, என் கூடவே சேர்ந்து பாடுங்க.
பாருங்க, மகா பிரதோஷ வழிபாடு, சகல ஐஸ்வர்யம் தரும் மகா பிரதோஷ வழிபாடு புக்கு இப்படி இருக்குங்க. இந்த புக்கு எல்லா கோவில் கடையிலையும் கிடைக்கிறது. வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பகவானுடைய பாடல்கள் இருக்கும், வழிபாடு முறை இருக்கும், எல்லாமே இந்த புக்கில் இருக்குங்க. பாருங்கள், எடுத்து வச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் ஃபார்ட்டி ஒன், நாற்பத்தி ஒன்றாம் பக்கம் புக்கு வச்சுருக்கிறவங்க. அருள்மிகு நடராஜர் பதிகம் என் கூடவே சேர்ந்து பாடுங்க, பாடலை கற்றுக்கலாம் வாங்க. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அங்கும் இங்கும் எங்குமாய் அமர்ந்த தேவதேவனே, ஆதியாய் அநாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, மங்களங்கள் யாவும் நல்கும் அம்பிகை மணாளனே, மைந்தன் செய்யும் பூஜையில் மகிழ்ந்தருள் நடசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், எடுத்த பீடமாலயம் தொடுத்த கூரை கோபுரம், செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம், சிவந்த பாத பங்கயம் உவந்ததருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்து வை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்து வை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்து வை, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்து வை நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆபயந்த ஐந்தினோடு பால் பழம் பஞ்சாமிர்தம் ஆலைவாய் கரும்பு தெங்கு தேன் சுகந்த சந்தனம் நீ நீ பயந்த யாவையும் நினக்களித்தேன் ஈசனே, நேர்த்தியாய் அனைத்தும் ஆடி வாழ்த்துவை நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அட்டநாகம் பூஷணம் அளிக்க வல்லன் ஐயனே, ஆனைமான் சிறுத்தை வேட்டை ஆட வல்லன் ஐயனே, இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லனே கொண்டருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வில்லினால் அடிக்கவோ வீசு கல் பொறுக்கவோ மிதித்த பாதுகை பிரம்பை மேலும் நான் எடுக்கவோ நல்ல பிள்ளை என்னை ஆளும் நாதனும் நீ அல்லவோ, நாளும் நான் படைத்த சொல்லும் பூவும் கொள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆடனி எடுத்த அறிந்தவர் எம்புவர் அல்ல அல்ல என் தலைமேல் சூட என்று சொல்கிறேன். ஈடில்லாத தெய்வம் நீ இடப்புறம் எடுத்த கால் எந்த நோக்கில் என்று சொல்ல வந்தருள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மழுவெடுத்து எதை விளக்க மன்று தோறும் ஓடினாய், மதி எடுத்த சிரம் இருக்க மத்தனாய் ஏன் ஆடினாய், கழுத்தெடுத்து நடனம் ஆடும் காட்டில் என்ன தேடினாய், கையில் நான் எடுத்த தூபம் கொள்ளுவாய் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. எடுத்த தூபம் ஆதியாவும் ஏற்றருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே. தடுத்த பண்டை வினையாற்றி தாங்குவாய் சர்வேசனே, சரணம் உன்னை அன்றி ஏது தாங்குவாய் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
வாழினி படைக்கும் தெய்வம் மலரனை அமர்ந்ததாம் வகுத்தளிக்கும் தெய்வம் கூட அரவணை கிடந்ததாம். ஊழிதோறும் ஐந்தொழில் உவந்து செய்யும் ஈசனே ஓய்ந்து சற்றென் நெஞ்சனை கண் சாய்ந்து கொள் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம ரூபனே. ஓதும் ஐந்து சபையில் ஆடும் பாதனே சங்கீதனே வாழியாய் தலைத்த சிவகாமி காதல் நேசனே. மரியாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே மரியாத கருணை நீ வழங்குவாய் நடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் சிவனே போற்றி போற்றி. பாடல் எப்படி இருக்குங்க? அற்புதமாக இருக்குது பாருங்க. பாடல் ஈஸியாக இருக்குது, ராகம் நம்ம ஈஸியாக பாடிடலாம். இது இப்போ வந்து இந்த பாடலில் வந்து அங்கும் இங்கும் எங்குமாய் அமைந்த தேவனே, எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் இருக்கிறாய் தேவனே, அங்கும் இருக்கிறாய் இங்கும் இருக்கிறாய், எல்லா இடங்களிலும் அமைந்த தேவ தேவனே, ஆதியாய் அனாதியாய் சமைந்த ஜோதி ரூபனே, ஜோதி சொரூபமான இறைவா, அதாவது ஜோதி வடிவில் காட்சி அளிக்கிற இறைவா அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மங்களங்கள் யாவும் எங்களுக்கு கொடுத்தருளும் அம்பிகை மலாளனே. மற்றும் மைந்தன் செய்யும், நாங்கள் செய்யும், அதாவது பக்தர்கள் ஆகிய நாங்கள் வந்து உமக்கு செய்யும் பூஜையில் நீர் மகிழ்ந்தருளி எங்களுக்கு அருளை பொழிவீராக. நடராஜ பெருமானே, நாங்கள் செய்யும் பூஜையை நீங்கள் மனதார ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருளை, உம்முடைய கடைக்கண் பார்வையை எங்களுக்கு அளிப்பாயாக என்று இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. மற்றும் எந்த இல்லம் ஆயினும் இருந்த இல் சிதம்பரம், சிதம்பரத்தில் இருக்கின்ற நடராஜ பெருமானே, எந்த பீடம் ஆலயம் தொடுத்த கூரை கோபுரம் செந்தமிழ் சொல் மந்திரம் திருந்தும் அன்பே ஆகமம் சிவந்த பாத பங்கயம் உவந்ததருள் நடேசனே. அதாவது நடராஜ பெருமானே, எந்த இடத்திலும் நீ இருக்கிறாய், எல்லா இடத்திலையும் இருக்கிறாய். அதனால் எங்களுக்கு
எங்களுடைய துன்பங்களை நீக்கி போடுவீராக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. ஒளி சொரூபமாக ஜோதி சொரூபமாக விளங்குகின்ற சிவபெருமானே, எங்களுக்கு எங்களுடைய பூஜையை நீர் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு அருள் பொழிவீராக, எங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி போடுவீராக அப்படின்னு இந்த பாடல் வரிகள் கூறுகிறது. அடுத்தது என்னன்னா, மன்றிலே எடுத்த கால் வந்து எங்களுடைய மனையிலும் எங்களுடைய இல்லத்திலும் வந்து உம்முடைய கால் பதிய வேண்டும் சிவபெருமானே. எங்களுடைய மனதில் இருக்கும் நன்மை வந்து விரைவில் எங்களுக்கு முடித்து வை. அதாவது எங்களுடைய மனதில் நிறைத்த காரியத்தை விரைவில் வந்து நீர் எங்களுக்கு முடித்து வைக்க வேண்டும். எங்களுக்கு தீமை எதுவும் அண்டாமல் எங்களை காத்தருள்வீராக. தீமை வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தி அருள் புரிவாயாக. எங்களுக்கு தீமை வராமலே எங்களை காத்தருள்வீராக என்று நாங்களும் வந்து அன்பர் குழுவில், அதாவது பக்தர்களாகிய குழுவில் நாங்கள் சேர வேண்டும், எங்களை சேர்த்து வை என்று கூறுகிறோம். அதாவது நாங்கள் வந்து பக்தர்களாகிய குழுக்கள், குழுக்கள்னாக்க அன்பர் குழுனாக்க கூட்டு பிரார்த்தனை. அதாவது கூட்டு பிரார்த்தனைனா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் சேர்ந்து இறைவனோட அருளை வந்து பாடுவார்கள். கோவிலில் வந்து நாங்களாம் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக பாடுவோம். அதாவது பிரதோஷந்தோறும் சிவராத்திரி தோறும் நாங்கள் வந்து கோவிலில் பாடுவோம். சனி பிரதோஷம், எந்த பிரதோஷ நாட்கள்லையும் சரி, நாங்கள் கூட்டு பிரார்த்தனையாக பகவான் முன்னாடி அமர்ந்து நாங்கள் பாடுவோம். அந்த கூட்டு பிரார்த்தனையில் எங்களை சேர்த்து வை சிவபெருமானே அப்படின்னு, அன்பர் குழுவில் என்னை சேர்த்து வை நடேசனே அப்படின்னு ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அப்படின்னு நம்ம இந்த பாடல் மூலம் மூலம் இறைவனுக்கு நாம் தெரியப்படுத்துகிறோம். நம்முடைய வேண்டுதல்களை நாம் தெரியப்படுத்துகிறோம். பெருமானே, நாங்கள் உங்களுக்கு வந்து பால், பழம், பஞ்சாமிர்தம், கரும்பு போன்ற அனைத்து பிரசாதங்களையும் நாங்கள் உமக்கு சமர்ப்பிக்கிறோம். சந்தனம் மற்றும் அபிஷேக பொருட்களை நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். எங்களுடைய வேண்டுதல்களை அப்படியே நிலை நிறைவேற்றி வையுங்கள் மற்றும் எங்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யுங்கள் மற்றும் எங்களை வாழ்த்தி உம்முடைய அருளை எங்கள் மீது பொழிய செய்வீராக. ஓம் நமச்சிவாய ந நடராஜ பெருமானே அப்படின்னு இந்த பாடல் வரிகள் மூலம் நம்ம பாடி பகவானிடம் வேண்டி நம்முடைய வேண்டுதல்களை தெரிவிக்கிறோம். நண்பர்களே, இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பலனடையட்டும். பாடலை வந்து நீங்கள் வீட்டில் தனிப்பட்ட முறையிலையும் பூஜை அறையில் அமர்ந்து பாடலாம், அப்படி இல்லைன்னா கோவில்லையும் பாடலாங்க. நாங்கள் இந்த பாடலை வந்து கூட்டு பிரார்த்தனையாக நாங்கள் கோவிலில் பாடினோம். அந்த பாடலை தான் இப்போ உங்களுக்கு நான்
பாடி காட்டுறேன். எல்லாரும் கற்றுண்டு இந்த பாடலை பிரதோஷத்தன்று பாடி சிவபெருமானுடைய அருளை நாம் அனைவரும் பெறுவோம். மேலும் all in one zone நண்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.